சிம்பிளாக சொல்கிறதுனாக்கா basic structure of the constitution, இப்போ செக்குலரிசம், மைனாரிட்டி ரைட்ஸ் இப்படியெல்லாம் பார்த்தோன்னாக்கா இது வந்து ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டியூஷனில் வருது. அதற்கு ஒரு வயலேஷனாக இந்த வக்ஃப் சட்டம் அமைந்திருக்கிறது. ஸோ நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் எதுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கு முரணாக இருக்கிறது என்பது எனது முதல் கருத்து. ரெண்டாவது கருத்துக்கு வருவோம். எடுத்த உடனே ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, வஃப் சீர்திருத்தம் வஃப் சீர்திருத்தம்னு திடீர்னு பேச ஆரம்பிக்கும் போது வஃப்னா என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. வஃப்னா என்ன, அது எப்படி உருவாக்குறாங்க, அது சமூக பொருளாதாரத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, ஒரு ரயில்வேஸ் மிலிட்ரிக்கு அடுத்தபடியாக அதிகமான நிலங்கள் இதுக்கு எப்படி வந்தது, இதெல்லாம் ஏற்பட்டிருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் என்ன என்பது பற்றியெல்லாம் பல வகையான கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், ரொம்ப தூரமும் வேண்டாம். சென்னைக்கு அருகில் இருக்கிற ஒரு செங்குன்றம் என்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கே என்னுடைய ஆறாவது தலைமுறை, எனக்கு முன்னாடி இருந்த ஆறாவது தலைமுறையில் இருப்பவர் ஒரு வஃப் நிலத்தை ஏற்படுத்தியிருக்கார். ஸோ அதை பற்றி ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டேனாக்கா உங்களுக்கு வஃப் நிலம்னா என்ன, இந்த சட்டத்தினால் வந்து என்ன வந்திருக்கு, அந்த வஃப் நிலத்தினால் வஃப்னால் எந்த அளவுக்கு சமூக பொருளாதார தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு நல்லபடியாக என்பதையெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அவர் வந்து ஆற்காட்டு நம்ம அப்படியே ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்து அப்புறமா பிரிட்டிஷ் அந்த நிலங்கள்லாம் எடுத்துக்கொண்ட பிறகு அவர் அந்த செங்குன்றம் பகுதியில் முன்னாடியே அதோட தொடர்போடு இருந்தார். அப்புறமா அந்த பகுதியை வளர்த்தார். இப்போ செங்குன்றம் பகுதி அப்படின்னாலே நமக்கு தெரிகிற ரெண்டு முக்கியமான விஷயம். சென்னைக்கு தண்ணீர் எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் அங்கே இருக்கிற ஒரு நீர்த்தேக்கத்திலிருந்து. முன்னாடி அது புழல் ஏரியாக இருந்தது. அது நீர்த்தேக்கமானதில் அவருடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அங்கே அரிசி வியாபாரம் அதிகமாக நடக்கிறது. அது எப்படி நடக்குதுன்னாக்கா பல மாநிலங்கிருந்து நெல் அங்கே வரும், அங்கே அரிசி மில் இருக்கும், அரிசி கடைகள் இருக்கும். அதன் மூலமாகத்தான் சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ முன்பு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அந்த காலகட்டத்தில் அவர் செங்குன்றத்திற்கு சென்ற பொழுது இந்த புழலேரிக்கு முன்னாடி ஒரு டேம் ஒன்று இருந்தது. அந்த டேம் பராமரிப்பு இல்லாதனால பிரிட்டிஷ் காலத்தில் உடைஞ்சு போயிடுச்சு. அப்போ அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் அங்கிருந்து புலம் பெயர்ந்து வரும் பொழுது இவர் அவர்களை, அவருடைய பேரும் முர்த்துதான், என்னுடைய ஆறாவது தாத்தா, அவர்களையும் அழைத்து அங்கு தங்குவதற்கு இடம் கொடுத்து கட்டிடங்களை ஏற்படுத்தி கொடுத்து நெல்லூர் போன்ற இடத்திலிருந்து நெல் கொண்டு வந்து அதனை அரிசியாக மாற்றி சென்னையில் வியாபாரம் செய்யலாம் என்கிற முறையினை சொல்லி அந்த பகுதியினை வளர்த்து விட்டார். அவர் என்ன வாழ்க்கையில் பின்பற்றினாரோ அதை அவர் ஒரு வஃபாக செய்துவிட்டு சென்றார். அங்கே இருக்கும் நிலங்கள் எல்லாம் இப்போ என்ன இருக்குனாக்கா அரிசி கடைகள் இருக்கு, அரிசி மில்கள் இருக்கிறது. அப்புறம் நெல்லூர்லேருந்து அதை அரிசி ஆக்கிட்டு கொண்டு வரோம்னா அது ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஹப்பாக அது மாறிடுச்சு. அதனால் அந்த வளர்ச்சி அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தாக்கம் சென்னையில் அதிகமாக இருக்குது. அதோட முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லணும். அப்போல்லாம் பெரியபாளையம் கோவிலுக்கு போகணும் அப்படின்னாக்கா நடந்து போவார்கள், இல்லை மாட்டு வண்டியில் போவாங்க. அவங்க அந்த ரெட்ஹில்ஸில் சத்திரங்கள் ஒன்று ஏற்படுத்தி வச்சுருந்தார். அங்கே தங்கி இருந்து அடுத்த நாள் கிளம்பி போவாங்க. ஓரிரு நாட்கள் அங்கே இடைப்பாரி விட்டு கூட போவாங்க.
ஸோ ஒரு மு முஸ்லீமாக இருந்த நாம் மத வேறுபாடுகள் பார்க்காமல் ஒரு கோ பெரியபாளையம் போன்ற கோவிலுக்கு செல்பவர்களுக்கு தங்குவதற்கான சத்திரங்கள் எல்லாம் ஏற்படுத்தணும். கால ஓட்டம் மாறிடுச்சு, இப்போ ஃபாஸ்ட் டிரான்ஸ்போர்ட் வந்துடுச்சு. இப்போ அங்கே சத்திரத்தில் தங்குறதில்லை. நான் சின்ன பையனாக இருந்தபோது கூட பார்த்திருக்கிறேன் அங்கே வந்து தங்கி செல்வதையெல்லாம். ஸோ இப்போ வஃப்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். அவர் அவர் வாழ்க்கையில் அவருக்கு என்ன பிடித்ததோ அதை செய்து கொண்டிருந்தார். தன்னுடைய மரணத்திற்கு பிறகும் அதை தொடர வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் அந்த நிலத்தை எல்லாம் வஃபாக்கிவிட்டு சென்று விட்டார். இப்போ அவர்களுடைய பரம்பரையினர் பல பேர் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. சில பேர் அந்த வீடுகள் நிலத்தை விற்க முடியாது, அதன் மீதி இருக்கும் வீடுகள் மில்களை வந்து வேறு யாருக்காவது விற்று விட்டு சென்றிருக்கிறார்கள். ஓகே, அவருடைய பகுதிகளை மூன்றாக பிரித்துக் கொள்ளலாம். ஒரு பகுதி அவர் என்ன பண்ணார்னாக்கா டேம் கட்டுறதுக்கு கொடுத்தார், ஹைவேஸ் போடுவதற்கு கொடுத்தார். அந்த ஹைவேஸ் என்று ஒரு கிராண்ட் ட்ரங்க் ரோடாக கல்கட்டா வரை, ஆந்திரா கல்கட்டா வரை செல்கிறது. ஸோ இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் பொருளாதார ரீதியாக அவர் ஒரு தனிநபர் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தினார், அது ஒரு வஃப் நிலமாக என்னென்னலாம் மாற்றத்தை இப்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக வஃபின் மூலமாக ஏற்பட்ட முக்கியமான தாக்கம் அது இந்தியாவில் இருக்கும் மன்னர்கள் அவர்கள் கொடுத்த நிலங்கள், இப்படிப்பட்ட சிறு சிறு நபர்கள் கொடுத்த நிலங்கள், இதையெல்லாம் இந்தியாவில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். திடீரென்று வஃப் நிலம் இருக்கு, இவ்வளவு நிலம் இருக்கிறது, அது வந்து அரசாங்கத்தினோடு தொடர்பு இருக்கிறது என்றெல்லாம் பேசும் பொழுது இந்த பின்னணியை நாம் கவனிக்க வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் ஏற்பட்ட அந்த செங்குன்றம் பகுதியில் ஏற்பட்ட மாற்றம், அதனால் ஏற்பட்ட சமூக பொருளாதார தாக்கங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். இதுதான் வந்து வஃப் பற்றிய அடிப்படையாக புரிந்து கொள்வதற்கு. அதற்கு பிறகு அங்கே முத்தவலியாக அவருடைய மகனை நியமித்தார். அவர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய சொத்தில் ஒரு பகுதி அவர் தன்னுடைய பரம்பரையிற்கு கொடுத்தார். வஃப் நிலமாக சில பேருக்கு அந்த வியாபாரம் செய்வதற்கு கொடுத்தார். அரசாங்கத்திற்கு ஒரு பகுதியை விட்டு சென்றார். இதனுடைய தாக்கம் இன்றளவிலும் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வஃப்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படி வஃபில் இருக்கும் பிரச்சனைகள் என்ன, அதில் அரசாங்கத்தினுடைய தலையீடு என்னவாக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். வஃபுடைய பெரிய பிரச்சனையை அபகரித்தார் அந்த நிலத்தை. இது வந்து எல்லா மத நிலங்களிலும் இருக்கு. இந்துக்களுடைய நிலங்கள் எல்லா மத எல்லோரும் விட்டு சென்ற நிலங்களில் இந்த அபகரிப்புகள் என்கிறது இருந்துகிட்டு இருக்கு. பெரிய பணக்காரர்கள் இருந்து சாதாரண ரியல் எஸ்டேட் நடத்துகிற வரைக்கும் பலரும் இந்த அபகரிப்பை செய்கிறாங்க. இதிலிருந்து பாதுகாக்கணும் இல்லையா? முன்னாடி அபகரிப்புங்கிறது நான் பைலபிள் அஃபென்ஸ். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நான் பைலபிள்ங்கிறத ரிமூவ் பண்ணிட்டு ஒரு சாதாரண அஃபென்ஸாக வச்சுருக்காங்க. வஃப் நிலத்தை பாதுகாக்கிறோம் அப்படின்னு வருபவர்கள் இந்த சட்டத்தை கடுமையாக்கணுமா அல்லது நான் பைலபிள் அஃபென்ஸ் ஆக்கிரமிப்பு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கு. பல்லாயிரக்கணக்கான கேஸ்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கேஸ் நடத்துவதற்கான பணம் கூட முத்தவலிகளிடம் இப்பொழுது இல்லை. அவ்வளோ பெரிய ட்ரஸ்ட் லேண்ட் இருக்கும், நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கும். அதை எதிர்த்து கேஸ் போடுறதுக்கும் ஹைகோர்ட்டுக்கு அதை நடத்துவதற்கு கூட வலிமை, பொருளாதார வலிமை குறைவாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறத கவனிக்கணும் இந்த நேரங்களில்.
சரி, அப்போது இந்த ப இந்த ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக பார்ப்போம், அரசினுடைய நிலங்கள் தனிநபர்கள் தான் ஆக்கிரமிக்கிறார்கள் என்றால், இப்போ சூரத் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அங்கே முனிசிபல் கார்பரேஷன் அது நடந்து கொண்டிருக்கிறதே வந்து ஒரு வஃப் நிலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி பல வகையான வஃப் நிலங்கள் இருக்கிறது. அந்த வஃப் நிலங்கள் அரசுடையதா இல்லை வஃபுடையதா என்பதற்கு சரியான டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணலன்னா அது என்னவாயிடும், அரசாங்கத்துக்கு போயிடும். இதனை பற்றி விசாரிக்க வேண்டியவர் யார் என்றால் கலெக்டருக்கு மேலே இருக்கும் ஒரு அதிகாரி. முன்பு அதை வஃப் போர்டு இருந்த அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு இருக்கிறது. அப்படின்னாக்கா அவர் சொல்லுகிற உத்தரவுகள் வரும் வரை அது வஃப் நிலம் கிடையாது, அரசு நிலம். அவர் ஒரு சர்வே பண்ணி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுற வரைக்கும் அது அரசு நிலமாக தான் கருதப்படும். அதுக்கப்புறமாவும் அது எப்படி இருக்கும், அந்த நிலங்கள் எல்லாம் அரசுக்குத்தான் சென்றடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அவங்களுக்கு வந்து வந்துடும்.
அப்போது ஒரு கலெக்டருக்கு மேலே இருக்கிற ஒரு அதிகாரி அப்படிங்கிறப்போ அவர் ஒரு எக்ஸிக்யூட்டிவாக வருகிறார். அவருக்கு எப்படி இந்த ஜுடிஷியரி பவர் கொடுக்க முடியும்? இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தில் நம்முடைய முன்னோர்கள் கண்ட கனவுல முக்கியமானது separation of legislature, executive, judiciary. அப்போது ஒரு அதிகாரியாக இருப்பவர் தவறு செய்பவராக தவறு செய்தால் அவர் மீது கம்ப்ளைண்ட் எங்கே கொடுக்கணும்? அப்போ ஜுடிஷியரி தனியாக இண்டிபெண்டாக இருக்க வேண்டும் அல்லவா? அப்போது ஒரு கலெக்டருக்கு மேலே இருக்கிற ஒரு நபர் ஒரு ஜுடிஷியரி ஒர்க்கை வந்து செய்யலாமா என்பது வந்து இன்னொரு கொஸ்டினாக இருக்குது. அப்போது வஃபோட நிலம் எல்லாம் என்னவாகும்? ஆக்கிரமிப்பாளர், அரசாங்கமே ஒரு ஆக்கிரமிப்பாளராக மாறிவிடும். மூன்றாவதாக இன்னொன்றை பார்ப்போம். பன்னிரெண்டு ஆண்டுகள் லிமிட்டேஷன் ஆக்டில் இருக்கு. ஒருத்தர் ஒரு இடத்துல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அதற்கான கொஸ்டின்ஸ் யாருமே எழுப்பலை அப்படின்னாக்கா அது அவருக்கு சொந்தமாகிவிடும் அப்படின்னு ஒரு லிமிட்டேஷன் ஆக்ட் இருக்குது. இதை வந்து சர்ச்சைகள் எல்லாம் குறையணுங்கிறதுக்காக வைத்திருக்கிற ஒரு அமைப்பு, ஒரு சட்டப்பிரிவாக இருக்குது. இது வஃப் நிலத்துக்கு பொருந்தாது. அது வஃப் நிலமாக இருக்குது அப்படின்ட்டு பிறகு நாம் கண்டுபிடிச்சாலும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நபர் ஒருத்தர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு, அப்புறமா தெரிவது அது வஃப் நிலம் அப்படின்னாலும் கூட நாம் என்ன செய்யலாம், அதனை வஃப் நிலமாக மாற்றுவதற்கான அதிகாரங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ என்னவாகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா டுவெல் இயர்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த நிலம் என்ன கிடையாது, அந்த ப ஆட்களுடையது தான். அதில் வஃப் வந்து உரிமை கொண்டாட முடியாது, லிமிட்டேஷன் ஆகிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், இது உண்மையிலே நடக்குமா அப்படின்றலாம் சொல்ல வரல. இந்தியா பிரிவினை அடையும் போது ஓகேவா, நிறைய பேர் வந்து பாகிஸ்தானுக்கு அகதிகளாக சென்றவங்களாம் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கலாம். அதில் சில பேர் விரும்பி போயிருக்கலாம், பல பேர் அச்சுறுத்தல் காரணமாக தான் போனாங்க. அதை பற்றி நிறைய புத்தகங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக போகணும் பாகிஸ்தான் போகும் ரயில் அப்படிங்கிறதுல குஷ்வந்த் சிங் வந்து அந்த சுச்சுவேஷன் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. முஸ்லீம்கள் எப்படி அச்சுறுத்தப்பட்டு அவர்கள் பாகிஸ்தானுக்கு சென்றார்.
வணக்கம் ஐயா.
டெல்லியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் முஸ்லீம்கள் அப்போ நைன்டீன் ஃபார்ட்டிஸில் பார்த்தீங்க, ஃபார்ட்டி ஒன் சென்சஸ் பிரகாரமாக பாதிக்கு பாதி இந்துக்கள் முஸ்லீம்களாக இருந்தார்கள் சொல்லி. அதில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் முஸ்லீம்கள் டெல்லியிலிருந்து பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க.
ஸோ அவர்கள் வீடில் அவர்களுக்கு அச்சுறுத்தல், மசூதிக்கு போனாங்க, மசூதியில் அச்சுறுத்தல், செங்கோட்டைக்கு போய் தஞ்சம் அடைந்தாங்க. அங்கிருந்து ட்ரெயின் ஏற்றி பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டாங்க. அமைதி திரும்பிய பிறகு அங்கிருந்து திரும்பி வருகிறோம் என்றால் வந்து அவர்கள் என்ன செய்வார்கள்? தங்களுடைய நிலத்தை கொடுந்தானே கேட்பாங்க. அப்போ அந்த நிலம் புதிதாக வந்த ஐந்து லட்சம் பேர்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த ஐந்து லட்சம் பேர் பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்களாக இருக்கலாம், அல்லது இந்தியாவிலிருந்து இடம் மாறியவராக இருக்கலாம், இல்லை அவர்களை வெளியேற்றி அதை ஆக்குப்பை பண்ணி செஞ்சிட்டவங்களாகவும் இருக்கலாம். அதில் சிலது ட்ரஸ்டி நிலமாகவும் இது வஃப் நிலமாகவும் இருக்கிறது. அப்போது யாராவது ஒருத்தர் பாகிஸ்தானிலிருந்து என்னுடைய முன்னோர்கள் அங்கே வஃபாக வைத்து கொண்டிருக்கிறார்கள், அந்த வஃப் நிலம் எதற்கு உருவாக்கப்பட்டதோ அந்த காரணத்திற்காக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைத்தால் அது இப்பொழுது சாத்தியமா? அது டுவெல் இயர்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் இப்போ என்ன செய்ய மாட்டோம், அது வஃப் நிலமாகவே இருந்தாலும் யார் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாரோ அவர்களுடைய நிலமாக போயிடும். எதிரி நிலம் அப்படிங்கிற ஒரு சட்டங்கள் எல்லாமே இருக்கிறது. சரி, ஒரு தனி மனிதனுடைய நிலங்களை விட்டு விடுங்கள். முன்பு வஃபாக இருந்தது, அவர்கள் பாகிஸ்தான் அச்சுறுத்தி அவர்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பிட்டாங்க. மீண்டும் அவர்கள் வந்து இது எங்களுடைய வஃப் நிலம் அப்படிங்கிறத அவங்க நிரூபிக்கணும்னா என்ன செய்யணும்? கலெக்டர் அவர்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் கிட்ட தான் போகணும். இதெல்லாம் இனிமேல் சாத்தியமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த சொத்துக்கள் எல்லாம் வஃப் நிலத்திலிருந்து கைவிட்டு போய்கிட்டே இருக்கும். இதை விட பெரிய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஒன்று இருக்குது. அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சிக்ஸ் மந்த்துக்குள்ளே டிஜிட்டல் ரெக்கார்ட் சப்மிட் பண்ணி ஆகணும். முத்தவலியாக இருக்காங்க இல்லையா, அந்த நிலத்தினுடைய அறங்காவலர்கள் மாதிரி இருக்காங்க பாருங்கள். அவங்க என்ன செய்யணும்னாக்கா சிக்ஸ் மந்த்துக்குள்ளே தங்களுடைய நிலம் அந்த வஃப் நிலம் தான் என்கிற ரெக்கார்டு. பழைய நிலங்களுக்கெல்லாம் எங்கே ரெக்கார்டு இருக்கும்? அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். அந்த செப்பேடுகள் பற்றி எல்லாமே, திருச்செந்தூர் பிரச்சனைகள் பற்றி பிறகு வரதில் சொல்கிறேன். இப்போ என்ன சொல்கிறேன்னாக்கா, டிஜிட்டல் ரெக்கார்டில் நம்ம நிலத்தை வந்து சொல்ல முடி சொல்ல முடியலை எங்களால், இது எங்களுடைய நிலம்ட்டு ரெக்கார்ட்ஸை சப்மிட் பண்ண முடியலைன்னா அது எல்லாம் என்னவாயிடும், அரசாங்கத்துக்கு போயிடும். ஸோ அப்போது இவ்வளவு பெரிய நிலங்கள், எவ்வளோ நிலம் எல்லாம் சரியாக கணக்கீட்டில் இல்லை, இவ்வளோ பெரிய நிலங்கள் அதனை வந்து டிஜிட்டல் ரெக்கார்டில் சப்மிட் பண்ணுறதுக்கு செய்ய தவறினால், சிக்ஸ் மந்த்துக்குள்ளே செய்ய தவறினால் அந்த நிலம் எல்லாம் என்னவாகிவிடும், அரசாங்கத்திற்கு சென்றுவிடும். ஸோ இது டிமானிட்டைசேஷன் போது பார்லிமெண்ட்டில் அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது, ஆர்கனைஸ்டு லூட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன நடக்குது, டிஜிட்டல் ரெக்கார்டு நீங்கள் சப்மிட் பண்ணல அப்படின்னாக்கா அந்த நிலமெல்லாம் உங்கள் கைவிட்டு போய்விடும், அரசாங்கத்துக்கு போய்விடும் என்றால் அதற்கு நாங்கள் வேறு என்ன பேரை சொல்லுவோம்? இப்படியெல்லாம் ஒரு வேண்டாம் சார், அப்படி வேணாம் சார், கேட்குது இல்லையா எல்லாருக்கும்?
ஆ, கேட்குது கேட்குது.
ஸோ இந்த வகையில் நாம் என்ன செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த சட்டம் இஸ்லாம் வக்ஃப் நிலங்களை எல்லாம் வேறு பர்பஸுக்கு மாற்றுவதற்கான ஆப்ஷன்ஸ் நிறைய கொண்டு இருக்கிறது. முன்பு அதற்கான பாதுகாப்பு நமக்கு இருந்தது, அந்த பாதுகாப்பெல்லாம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஸோ இது வந்து வஃப் நடத்துகிற முத்தவலிகளுக்கான பிரச்சனைகளாக இருக்கிறது. அடுத்த பிரச்சனையாக இதை ஆர்கனைஸ், இதுக்கு அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறதுக்காக இதில் ஃபினான்ஷியல் எஜுகேஷன் பற்றி இருக்குது, அதை நான் இன்னொரு தலைப்பில் பேசுவேன். இதை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறதுக்கான வக்ஃப் போர்டு இருக்குது, ட்ரிபியூனல் இருக்குது. அதனுடைய ஸ்ட்ரென்த் எல்லாம் குறைச்சிட்டாங்க. அப்புறமா செக்ஷன் ஃபார்ட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் அப்புறமா அவர்களுக்கு ஏதேனும் தெரிய வருது இந்த குறிப்பிட்ட நிலம் வந்து வஃப் நிலம் அப்படின்னா அதுக்கு அவங்க உரிமை கோரலாம், இந்த நிலம் வந்து வஃப் நிலம் தான், அதை எங்ககிட்ட கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் அதிகமான முறைகளில் அந்த செக்ஷனை பயன்படுத்தி வஃப் நிலம் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதில் எட்டு பேர்கள் மட்டும்தான் நீதிமன்றத்திற்கு சென்று இருக்கிறார்கள், மற்றபடி அதில் சர்ச்சைகள் இல்லை. அதாவது செக்ஷன் ஃபார்ட்டின் படி இது வஃப் நிலம் என்று சொல்லி அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் அதில் மிக குறைவான சர்ச்சைகள் தான் இருக்கிறது. இப்போ அந்த செக்ஷன் ஃபார்ட்டியே ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்போ வக்ஃப் போர்டு பெரிய அளவுக்கு வீக் ஆகிவிட்டது. அவங்களுக்கு தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பர்டிகுலர் அரசர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ராணி மங்கம்மா இருந்தாங்க. அவங்க திருச்செந்தூர் பகுதி என்ன பண்ணாங்க, ஒரு செப்பேடு மூலமாக நான் வந்து வஃப் ஆக்கி விடுகிறேன். இந்துக்களும் அப்பொழுது செய்வார்கள், முஸ்லீம்களும் இந்துக்களுக்கு நிலம் கொடுப்பாங்க. இப்போ அது சம்பந்தமான ஒரு சர்ச்சை வந்து திருச்செந்தூரில் ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தை விற்க போகும்போது அது தன்னுடைய நிலம் அல்ல, அது அரசாங்க வஃபோடைய நிலம்னு சொல்கிறாங்க என்பதை நிறைந்து அதை ஒரு அதிர்ச்சி அடைந்தார். அப்புறமா அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி குழு வந்தது. அவங்ககிட்ட விசாரணைக்கு போகும்போது இவங்க தெளிவுபடுத்திட்டாங்க, இந்த குறிப்பிட்ட பகுதியை வஃப் நிலம், இந்த குறிப்பிட்ட பகுதி கிடையாது, அதனால் வந்து அவர் விற்பதில் வந்து ஆட்சேபனைகள் எதுவும் கிடையாது. இது ஏன் நடக்குதுனாக்கா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, செப்பேடுகள் மூலமாக சொல்லிடும் போது அதற்கு சரியான வரையறைகள்லாம் கிடைக்கிறதில்ல, இந்த கிராமம் இந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து சர்வே நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சர்வே நம்பர் ஐம்பதின் படி இருக்கிற சில நிலங்கள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அது ஒரு ஆயிரத்தி ஒரு ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்குவோம். அதில் ஒருத்தர் ஒரு ஏக்கர் வச்சுருக்காரு, அவர் தன்னுடைய நிலத்தை பார்க்குறாரு அப்படின்னா அந்த சர்வே நம்பர் ஐம்பது தான் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஆயிரத்துக்கும் ஐம்பது தான் வரும், இந்த ஒரு ஏக்கருக்கும் ஐம்பதுன்னு தான் வரும். இப்போ அந்த ஒரு ஏக்கரில் இருக்கிற யாராவது விற்பனைக்கு போனால் அவங்க என்ன செய்வாங்க, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அது வஃப் நிலம்னாக்கா அவங்க தரமாட்டாங்க, இது வஃப் நிலம், நாங்கள் வந்து இதை விற்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டோம். மீதி ஆயிரம் ஏக்கர் இருக்குல்ல, அதுவும் என்ன ஆகுது, அதே சர்வே நம்பர் ஐம்பதுல தான் வருது. அவங்க போய் கேட்கும்போது அந்த வஃப் கிட்ட இருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க. அவங்க என்ஓசி கொடுத்துட்டா இல்லை இது வஃப் நிலத்தில் வரல, இது வேற நிலம் அப்படின்னு கொடுத்தா அவங்கவுங்க நிலத்தை விற்றுக்கலாம் போடலாம். இது ஒரு சின்ன அட்மினிஸ்ட்ரேஷன் சேஞ்சஸ் மூலமாகவே சரி பண்ணிடலாம். ஒரு குறிப்பிட்ட பகுதி வஃப் நிலத்திலிருந்து விலகுதுன்னா அதுக்கு சர்வே எண் ஐம்பது ஏ ஐம்பது பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உட்பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட சர்வேயில் வருவதில் இது வஃப் நிலம், இது வஃப் இல்லாத நிலம், இந்த நிலத்துக்கு என்ஓசி தேவையில்லை, இந்த நிலத்துக்கு என்ஓசி வேண்டும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்துவிடும். அப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் யாரும் அப்ஜெக்ட் பண்ண போகிறது கிடையாது.
ஸோ இப்போ திருச்செந்தூரை பற்றிய பிரச்சனை இப்போ சால்வ் ஆயிடுச்சு. அதை பற்றி இப்பொழுது வந்து பெருசாக யாரும் பேசிட்டு இருக்கிறதில்ல. கேரளாவில் ஒரு பகுதியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, கிறிஸ்தவர்களுடைய நிலம், அவர்கள் வந்து அந்த வக்ஃப் நிலத்திலிருந்து அப்படியே அந்த குடும்பங்கள் எல்லாம் வெளியேற்றப்படுவார்கள் என்று. சரி, அந்த சர்ச்சையான விஷயங்கள் இருந்தால் நம்ம கொஞ்சம் வெளியில் வந்துடுவோம். இப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, செக்ஷன் ஃபார்ட்டியில் இருந்த வக்ஃப் போர்டுக்கு இருந்த ஒரு அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்கிறது. வக்ஃப் நிலமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வந்து இனிமேல் சொல்ல முடியாது. ரெண்டாவது, அந்த போர்டில் பதிமூணு பேர் இருந்தாங்க, அதை பதினோரு பேர் ஆக்கிட்டாங்க. பதினோரு பேரில் மெஜாரிட்டி முஸ்லீம் தான் இருப்பாங்க. பதினோரு பேரும் முஸ்லீமாகத்தானே இருக்கணும், அது என்ன மெஜாரிட்டி முஸ்லீமாக இருப்பாங்க. ஒரு சிலரை நான் முஸ்லீம் நியமிப்போம். நான் முஸ்லீமை நியமிக்கிற அதிகாரம் அரசாங்கத்துக்கு இருக்குது. இன்னும் அது முழுமையாக தெளிவடையலை. ப்ராபபிளி இப்படி இருக்கலாம். எம்பி, எம்எல்ஏ, பார் கவுன்சில் மூன்று உறுப்பினர்கள் அரசாங்கம் நியமிக்கும். அதற்கப்புறமா ரெண்டு நான் முஸ்லீமே நியமிக்கும். அப்போ பதினொன்றில் அஞ்சு பேர் வந்துட்டாங்க. அப்புறமா அதை மெஜாரிட்டி ஆக்கணும்னா இரண்டு பெண்களை நியமிக்கலாம், முஸ்லீம் பெண்களை. அப்போ பதினொன்றில் என்ன வேணுச்சு, ஆறு பேர் அப்படின்னு வந்துட்டாங்க. இந்த அஞ்சு பேர்லேயே பெண்கள் இருப்பாங்களா, தனியாக நியமிப்பாங்களா என்கிறதுக்கான கிளாரிட்டிஸ் எல்லாம் போக போக வரும்னு நினைக்கிறேன். பட் எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு பர்டிகுலர் மதம் சார்ந்த ஒரு நிலம், அது சம்பந்தமான ஒரு வக்ஃப் போர்ட் போன்றவை இருக்கிறது என்றால் அதை யார் நிர்வகிக்க வேண்டும் என்றால் அந்த மதத்தை பற்றிய அம்சங்களை தெரிந்தவர்கள் தான் செய்யணும்.